Hello friends, welcome to MSV family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் நல்லாயிருக்கோம். என்னடா ரொம்ப நாளாக வீடியோவே போடல, ஆளே காணோம் அப்படின்னு நினைப்பீங்க. நம்மளை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்டில் இருக்கவங்களுக்குலாம் ஓரளவு தெரியும்னு நினைக்கிறேன். நான் அப்பப்போ ஸ்டேட்டஸ் வைக்கிறதுனால அந்த சிஸ்டர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. இல்லைன்னா சண்டைக்கே வந்துடுவாங்க, விக்ரம காட்டல அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் முடியல, நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வருது. அப்புறம் ஊருக்கு போகிறது வர்றது, விக்ரமுக்கு ஹெல்த் இஷ்யூ, அதனால் என்னால் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக கொடுக்க முடியல. முடிஞ்ச அளவு அப்பப்போ ஒரு வீடியோ போட்டு எப்படி இருக்கான் விக்ரம் என்ன அப்படிங்கிறத மட்டுமாச்சும் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இது வந்து பொங்கல் அப்போ எடுத்த விலாகு. 2 வீக்ஸ் ஆகிடுச்சு, இருந்தாலும் ஷேர் பண்ணுறேன். என்னோடய சிஸ்டர்ஸ்லாம் என்ன பொங்கல் அப்போ எடுத்த வீடியோவே ஷேர் பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா வருஷமும் இந்த பொங்கலுக்காக அவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுவோம். ஏன்னா பொங்கல் அப்போ எல்லாருக்குமே லீவ் இருக்கும். மேக்ஸிமம் எல்லோரும் சேர்ந்து ரீயூனியன் மாதிரி சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவோம். பட் இந்த வருஷம் வந்து என் தங்கச்சிங்க ஒரு 4 பேர் வந்து வர முடியல. என் தங்கச்சி அது என் நர்ஸாக ஒர்க் பண்ணுறா இல்லையா, அவளுக்கு வந்து லீவே கிடைக்கல. ரெக்வஸ்ட் பண்ணியும் கிடைக்கல. ஏன்னா ஸ்டாஃப் வந்து பற்றாக்குறை அவங்க ஹாஸ்பிட்டலில். அதனால் வேறு வழி இல்லாமல் அவள் வந்து டியூட்டி கிளம்பி போயிட்டாங்க, மார்னிங் டியூட்டி. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி, அவங்களுக்குலாம் அவங்க தான் கேட்டுகிட்டே இருக்காங்க, எப்போக்கா வீடியோ போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பார்க்கும்போது அவங்களும் இந்த பொங்கலில் இருந்த ஒரு ஃபீலிங் கிடைக்கும், நமக்கும் இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் ஏதோ ஒரு ஃபீலிங் நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஷேர் பண்ணுறேன். லேட் ஆனாலும் இந்த வீடியோ வந்து மோஸ்ட்லி நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டாம் அப்படி தான் இருந்தேன். ஃபஸ்ட்டு இன்ட்ரோ என்ன சொல்ல வரேன் நீங்கள் கேட்குறதுக்காக ஒரு பதில் அந்த மாதிரிக்காக மட்டும்தான் இந்த இன்ட்ரோ வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாள் கழித்து ஸ்கூட்டி ஓட்டியிருந்தேன். ஏன்னா நான் ரெகுலராக ஓட்டினா நல்லா ஓட்டுவேன். பட் கொஞ்சம் கேப் விட்டால் பயத்திலே ஓட்டுவாங்களா, அதனால் கொஞ்சம் பயந்து பயந்து தான் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன். என் தங்கச்சி பின்னாடி உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. இந்த மாட்டுப் பொங்கல் வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தோம்.
நேற்றே
வீட்டுக்கிட்ட இருக்க நிலத்துல வைக்க முடியல. ஏன்னா மழை பெஞ்சப்போ நல்லா ஜவுர் எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க, தண்ணி போயிட்டே இருக்கும் இல்லையா, மாடெல்லாம் கட்ட முடியலன்னு சொல்லிட்டு எங்களுது மேட்டு நிலம் இருக்குது வீட்டுக்கிட்ட இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி.
எங்கள் பொங்கல் அவ்வளோதான். அது எங்கே பட்டி விட்றாங்களோ அங்கே கூட்டின்னு போய் பட்டி முடிச்சிருவோங்க.
அங்கே வந்து எல்லாம் மாடு இருந்ததுனால அங்கேயே வந்து பொங்கல் வச்சு சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தோம்.
அப்படிலாம் இல்லை. அவங்க நான் அங்கிட்ட சொல்லி அனுப்பிச்சேன்.
மோஸ்ட்லி இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, அப்படியே இந்த வீடியோ வந்து நார்மலாக கேட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
6 மணிக்கு தான் பொங்கலோ பொங்கலுன்னுவாங்க. 6:30 மணிக்கு இதெல்லாம் பெயிண்ட் எங்கேருந்து போய் அடிக்கிறது?
அழகா ஏதோ மயில் கட்டுவீங்களா அந்த மாட்டுக்கெல்லாம், அப்படியே அதை அடித்து விட்டாதான் அது அழகாக இருக்குது.
இன்னும் ஆனால் உங்க பேர.
அனிதாக்கா மாமா கூப்பிடுறாரு பாரு.
அப்படிதானே? உன் கை காலெல்லாம் கட்டி போட்டு உட்கார வச்சுக்கிறாங்க தானே?
சுகந்தி அம்மாக்கு ஓகேவா? வியலு ஏய் இங்க பாரு, உங்க அம்மாக்கு தருவியா? ஆ சொல்லு.
பலூன் வேணுமா?
இந்தா இந்தா செப்பல் போட்டுக்கோ.
ஏ ஷூ போட வா.
கொடுக்குறியா?
எங்கே கூட்டின்னு போகிற?
நீ வாம்மா ஸ்ருதி, இங்கே எடுத்துகிட்டு வாம்மா. அங்கே போய் தனியாக உட்காந்துட்டுனா எல்லாம் வருவாங்க இங்கே.
இல்லைங்க நல்லா பாய்.
ஏ பெயிண்ட் இங்கே எப்படி ஆயிட்டுக்குதுமா?
அதெல்லாம் அவ தாண்டா செய்யும். மாட்டுக்க வந்து பெயிண்ட் எப்படி ஆயிடுச்சுன்னு என்ன கேட்டா நான் என்ன சொல்லுவேன்?
ஆ.
சரி தங்கம், நில்லு தங்கம்.
ஏலாம்மா ஓடியா.
வலது கை பக்கம் தான் போகணுமா?
பொங்கல் கூப்பிடல, நான் தூக்கின்னு வரேன்.
நான் அப்படியே நான் போனேன், இப்படி தானே போனோம்.
பாரு அப்பா, அப்பா கூட பாரு பாரு ஈஷா அங்க பாரு, அங்க பாரு ஈஷா, அங்க பாரு ஈஷா பாரு.
தை மாசம் தாயும் கண்ணும் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்,
தை மாசம் தாயும் கண்ணும் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொலியோ
பொலியோ பொலி, நரியோ நரி. கார்த்தி மாசம் ஆடும் கண்ணும் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ புரியோ புரி,
கரும்பு போட்டு பாரு எங்களுக்கு.
தை மாசம் தாயும் கண்ணும் பொலியோ பொலி, பொலியோ
போட மாட்டேன் வா. பொலியோ
நம்ம ஒரு சூத்து மட்டும் போ போ போ.
கரும்புல அந்த சோகில அடிக்கிறாப்பாவா? நீ முன்னாடி போமா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். உரியோ உரி, நரியோ நரி. ஆடி மாசம் ஆடும் குட்டியும் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கார்த்தி மாசம் கண்ணும் தாயும் பொங்கலோ பொங்கல். உரியோ உரி, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
கடகடகடன்னு ஓடுறீங்க, நாங்க எங்க சொல்றோம்?
தை மாசம் தாயும் கண்ணும் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
கரும்பு எடுக்கலையா?
கார்த்தி மாசம் கண்ணும் தாயும் பொங்கலோ பொங்கல். உரியோ உரி, நரியோ நரி. ஆடி மாசம் ஆடும் குட்டியும் பொங்கலோ பொங்கல்.
ஐயா பேசுகிறாங்க, சொல்லிட்டு வரதையே பார்த்துட்டு இருக்கேன்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா,
ம் சொல்லலாம்.
அங்கேயே போக்கஸ் ஃபுல்லாக அங்கேயே இருக்குது அவனுக்கு.
நரியோ நரி, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
எல்லாம் வரிசையா நில்லுங்க மாமா.
பொங்கலோ பொங்கல்.
ம்.
பொங்கலோ.
அப்படியே நீங்க வந்து நின்னு ஒரு செல்ஃபி எடு.
நான் எடுத்துறேன்.
வெள்ளை கலர்ல இருந்துச்சு அதான் அவளை.
வாங்கி ஊட்டல நீ.
மோகன் தான் நீ சாப்பிட்டுப்பா.
குழம்பு ஊத்துமா?
இல்லடா தேவையில்லடா.
ஏ மாமா, முட்டுற மாட காமிடா.
ஏங்க உங்களுக்கு மாடிக்கே முட்டிட்டு போகுது, வேணாமா?
ஆமாங்க, முட்டுற மாடா காமிக்கிறதா?
மாமா, அந்த மாதிரி தான் முட்டி முட்டி தூக்கி போடுற அந்த மாதிரி.
நீ சாப்பிட்டுக்க.
வாய் புடிச்சு விட்டு.
அம்மா, இது ரவந்தமா சாப்பிட்டுச்சு.
ஏன் போன வருஷம் ஒண்ணு வாங்கிக்கோல டக்கு டக்குன்னு.
என் மாடு தான்.
எது
அது ஓடுது.
மாமா இப்படி
எங்க புடி, நீ எதுக்கு ஊட்ட போற?
இந்த கண்ணுட்டி ஊட்டிங்களா?
ஊட்டு ஊட்டுனா நான் திருப்பி ஊட்டு.
இந்த புடிப்பா.
அது பாய வருண்டா, பாய வருண்டா.
ஏய்
இன்னைக்கு அடி வாங்கிச்சு என்ன அப்படியே ஒரு குத்துது, அப்படியே
ம்,
ஆ ஆ ஆ வாங்க.
குத்தி குத்தி கிளாருது.
வாய் திறக்க மாட்டேங்குது.
எந்த மாடு நல்லா சாப்பிடும்?
அது அது குத்து மாதிரி அப்படி கையை காமிச்ச உடனே அப்படியே சாப்பிட்றோம்.
அது முட்டுமா? அது முட்டுங்க.
இது பாரு, இது பாவமாக நிற்கிது பாரு, இது கூட்டு.
மாமா இது சாப்பிடுமா?
தெரில, பாவமாக நிற்கிது, பார்த்து விட்டு.
முட்டுமா?
பாவமாக இருக்குது பாரு, ஊட்டு.
கை கழுவிட்டு வாங்க, நீங்க ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிடு.
சாப்பிடு
அப்படி பிடிக்காத, அது முட்டை தான் வரும். கீழே பிடி. அப்படி பிடி, அப்படி பிடி.
சாப்பிடு.
ஆ ஆ, உன் மகன் மாதிரியே பண்ணுது.
ஆ தர, ஆ தரடியே.
ஆ தம்பி.
ஏ கைக்கு கடிச்சிட்டு போய்.
ஆ ஆ, இப்போ நாக்கு நீட்டும் போது கொடுத்துரு.
நாக்கு டக்குன்னு.
அவ்வளோதான்.
ஓடம்மா ஓடம்மா ஓடம்மா.
ஏய், அது முற்று மாடுக்கிட்ட அவரை விடுறீங்க.
அது கொடுத்த உடனே சாப்பிட்ருது.
இந்த மாடு நல்லா சாப்பிடும்.
அவங்க பிடிக்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் கொடுப்பா. இந்த மாடு சாப்பிடுது, சாப்பிட்ற மாடு.
இதுக்கு யாரும் கொடுத்த மாதிரி தெரியலையே.
ஆ
அது வாங்கல.
அது சாப்பிடல, பயந்துன்னு ஓடுது.
வேற எது? அந்த கருப்பு மாட்டு கொடுத்துட்டீங்களா?
அது கருப்பிக்கிற தம்பி,
கருப்பிக்கு முட்டல, பெரிய மாடு.
பரிசலுக்கு வச்சு வச்சு தான் வச்சு பண்ண முடியும்.
தம்பி கருப்பிதான்.
இதுக்கே நான் கொடுக்குறேன்.
அது வாங்க மாட்டேங்குதுடா, விட்றா.
சரி சாம்பார் கொஞ்சம் ஓடியா.
பாரு, அது ஓடுறதுக்கே பாக்குது.
சாம்பார் பொரியல் தான்.
ஏன்னா விட்டுருங்க.
அது இதுல வச்சு கொடுமா.
ஏய் நிமிரே.
அப்படி பிடிக்காதடா.
என்னடா தம்பி, அது கருப்பிக்கு பில்லு தின்னு அந்த ரெண்டு கண்ணு வீட்டுக்கு. அதாம்மா சாம்பார். கரண்டி தான் பெரிய கரண்டி
சாம்பார் ஊட்டியான இதுல
சாம்பார்ல இதை விடுங்க கண்ணு.
நாங்களும் பருப்பு தான் வச்சோம், சாம்பார்ல விடல. அதெல்லாம் போட்டு அத கொஞ்சம் கொஞ்சம் போடுறாங்க.
பூசணிக்காய் போடுமா?
பூசணிக்காய் மிச்சமா போட்டாதான் கலர் வரும்.
மா நான் வச்சேம்மா நல்லா வாரி வாரி 3 கை.
போதும்பா.
ஏ சத்தியமா வச்சு.
கேளுக்குது பூசணிக்காய் அங்க புடுங்குதாண்ட
துண்டு கொடுமா.
போதும்
வைப்பாங்க.
சட்டியில இருக்குது.
போதும் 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 போதும், இதுக்கு மேலே வேணாம்.
பா நல்லா சாப்பிடும்போது பூசணிக்காய் அதிகமா இருந்துச்சுன்னா எனக்கு பிடிக்காது.
நீ வாங்கிக்கோ.
சரி ஓடியா ஓடியா ஓடியா, மாற்றி கொடுத்துட்றேன் வா.
எங்கடா டேஸ்டே வரல.
ஒரே ஒரு பைக் பா, இது வந்து
பூசணிக்காய் எல்லாத்துக்கும்
சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. நாங்கள் எதுவும் சொல்ல, ஊட்டுங்க.
தின்னுட்டும் அப்படியே வெளியே.
ஆ, நீ போய் வாங்கிக்க. வேணாம்.
அப்படியே கூட அவர்கிட்ட.
மாமா கை கழுவுலையா? நிறைய இருக்காங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அப்படியே வாயில போடு. கொஞ்சமா கொடுக்கலாம்.
ஏ தம்பி புடிங்கடா வாங்கடா.
சும்மா கை பிடிங்க. பாப்பா ஓ ஆ ரெடியா ரெடியா? திருப்புனா என் பக்கம் திருப்புனா. நோ என் பக்கம் திருப்பு.
வாங்க எல்லாம் வச்சு வாங்க.
போதுமா? ஆ, தள்ளு.
என்னப்பா புகையை விட்டு விட்டீங்க, போட்டா தெரியாது.
அம்மா, ஏம்மா, இது எடுத்து போய் போடு, அது மேல போடு. போடு, அவி அது புகையை மட்டும் ஆகு. எரியுது பாரு. தண்ணி தேவையில்ல, நீ அப்படியே போட்டு அமுத்து. அமுத்துடா. ஆ, அதே மாதிரி பக்கத்துல தூக்கி போட்டு அமுத்துடா. அதையும் இதுல இருந்து இன்னும் கொஞ்சம் எடுத்து போட்டு அதில் அமுத்துடா. ஆ, அப்படி போட்டா புகை தான் ஒரு அமுத்து. ஆக்சுவலாக பெண்ட் அது. ஆ, கீழே விடு.
ஸ்டார்டிங்ல பெண்ட் ஆகி
நல்லா குத்துனா. தாய் வெயிட் இருக்குதுல்ல, அப்படி குத்தா.
ஆன் பண்ணிக்கிறியா கேமரா? போய் பாலப்பழம் எடுத்து பாரு, போய் எடு. உஷாரா எடு. ஆ
போது பாத்துக்கலாம். இப்ப நிக்கும் போது
இதெல்லாம் ஸ்ட்ராங்கா தான் இருக்குது.
போய் எடு போ மாமா.
சரி மாமா எடுத்து.
இருங்க, குடுக்குறீங்களா இல்லையா? அப்பதான் எடுக்கணும்.
சரி தரோம்.
ஆ?
உள்ளார சாய்க்கணும். ஆ, அது இல்ல.
அது ஒண்ணு கூட மெரியாத போச்சு.
போட்டு.
தம்பி, ஆமா, காப்பாத்துறதுக்கு எஸ்கேப் ஆகி ஓடுறேன்.
அப்பா அப்பா, ஏய் தள்ளிட்டா. சரி, வச்சிச்சு. சிங்கா குட்டிடா நீதான்.
ஏதாவது ஊற்றுங்க, தண்ணியாக எடுத்து வந்து ஏதாவது ஊற்றுங்க.
எப்படி ரசம் வேணுமாம்மா? ரசம் ரசம். அப்போ காய் கொட்டை.
பொங்கல்லாம் சூப்பராக செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு எல்லோரும் உட்காந்து பொங்கல்லாம் சாப்பாடெலாம் நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் சிஸ்டர்ஸோட ஃபோட்டோஷூட் தான். ஆக்சுவலாக என்னோடய ஹஸ்பண்ட், அக்காவோட ஹஸ்பண்ட், தங்கச்சியோட ஹஸ்பண்ட் எல்லோரும் சேர்ந்து ஒவ்வொரு பக்கமாக இருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்களா, இந்த பக்கம் அந்த பக்கம்னு திரும்பி திரும்பி போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தோம். ஒரு 4 தங்கச்சிங்க மிஸ் ஆகிட்டாங்க. நாங்கள் 10 பேர், அதில் 4 பேர் மிஸ்ஸு. அதுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி என் 2 பொண்ணுங்க ஒன்று கூட பார்க்கவே மாட்டேங்குது. இந்த பலூனுக்கு சண்டை போடுறாங்களே தவிர ஃபோனை பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து விக்ரமையும் வந்து அவரும் அமைதியாக பார்த்துட்டு இருந்தார். அவரை வச்சு கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து 2 கிலோமீட்டர் இல்லையா, ஆனால் பொங்க பானையை காரில் வச்சுட்டு போயிட்டு அங்கே இறங்கி நடந்து போகலாம் அப்படின்னு சொன்னால் கேட்கல. அப்பா பெரியப்பாலாம் வந்து இல்லை, தலை மேலே தான் தூக்கிட்டு போகணும், நடந்து வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்களா. அப்புறம் என் தங்கச்சி, சித்தப்பா, பெரியப்பா, அக்கா எல்லாம் சேர்ந்து மாற்றி மாற்றி தூக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. நான் விக்ரமை கூட்டிகிட்டு காரில் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இவங்க வந்து ஆர்த்தியெல்லாம் எடுக்கும்போது நான் வீட்டில் இல்லை. நான் என்ன பண்ணேன்னா, என் தங்கச்சியோட ஸ்கூட்டி எடுத்துகிட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு ஓட்டி கண்டினியூஸாக ஓட்டும் போது ஒரு பயம் இல்லை, பட்டு கொஞ்சம் கேப் விட்டு ஓட்டும் போது கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால் சரி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எனக்கு ஒரு செகண்ட் ஹேண்ட்லேயாச்சும் ஒரு ஸ்கூட்டி வாங்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா கடைக்கு போகிறது இல்லை பாப்பா ஸ்கூலில் கூப்பிட்டு போய் வர்றது அது எல்லாத்துக்குமே வந்து நடந்து தான் போகணும். தம்பி விட்டுட்டு போயிட்டு வர்றது கொஞ்சம் பயமாக இருக்குது. வண்டி இருந்தால் டக்குன்னு போய் டக்குட்டு வந்துடலாம். இல்லைனா எல்லாத்துக்கும் ஹஸ்பண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, அவர் ஒர்க்கு அந்த மாதிரி இருக்கிறனால சரி நம்மளும் வண்டி ஓட்ட நல்லா கற்றுக்கிட்டா ஒரு செகண்ட் ஹேண்ட்லாச்சும் ஒரு ஸ்கூட்டி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான். அங்கே இருக்கும்போது நல்லா ஓட்டுறேன். திரும்ப கேப் விட்டுட்டு திரும்ப போய் ஓட்டும் போது கொஞ்சம் பயம் வருது. அன்றைக்கி பயந்து பயந்து தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் 2 நாள் நல்லா சூப்பராக எடுத்து சுற்றிட்டு இருந்தேன். ஜாலியாக போச்சு இந்த வருஷம் பொங்கல். ஒரு 4 பேர் மிஸ் ஆகிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான். அடுத்த நாள் வந்து இது வந்து அம்மாவோட ஃப்ரெண்டு லக்ஷ்மி அக்கா வீடுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அவங்க வீட்டுக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. எங்களுக்கு ஒரு பாட்டி வீடு மாதிரி, அதனால் அங்கேயும் போய் கொஞ்சம் நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நல்லா சாப்பிட்டு குலுக்கல் சீட் வந்து போட்டிருந்தோம். மாதம் 1000 ரூபாய் ஒரு குட்டி சேவிங்ஸ் மாதிரி. போன மாதம் எனக்கு விழுமான்னு ட்ரை பண்ண, போன மாதமும் நான் ஊரில் தான் இருந்தேன் 15ஆந்தேதி, அப்பவும் விழல. இந்த மாதமும் 15ஆந்தேதி சீட்டு விழுற அன்றைக்கி தான் போயிருந்தோம், சீட்டு போட்டோம். அப்பயும் எனக்கு வரல, வேறு ஆளுக்கு தான் வந்துச்சு. நமக்கு எப்போ லக்கு இருக்கோ அப்போ தான் வரும்னு நினச்சிட்டு வந்துட்டோம். இது எங்கள் ஊர் சாமி.